எனக்கு அருமையானவர்களே, ரோமர் 12:21 பவுல் சொல்கிறார், நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. அப்படியே செய்வதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இது நமக்கு ஒரு சவாலாக தான் இருக்கிறது. ஏனெனில் நம் மனுஷீகம் தீமைக்கு தீமை செய்வதையே விரும்புகிறது. யாராவது நமக்கு பிடிக்காததை பேசிவிட்டால் உடனே கோபம் வந்து விடுகிறது. நான் என்ன செய்கிறேன் பாரு, நீ பொறுத்திருந்து பாரு என்று நமக்குள்ளே சொல்லிக் கொள்கிறோம் அல்லவா? மனுஷீகம் அதை தான் செய்ய நம்மை தூண்டுகிறது. 19-20 வசனங்களிலே, பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். அன்றியும் உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதனால் அக்கினி தழலை அவன் தலையின் மீது குவிப்பாய் என்று அழகாக நமக்கு சொல்லி தருகிறார். ஆம் பிரியமானவர்களே, பழி வாங்குவது ஆண்டவருக்குரியது, பதில் செய்வது ஆண்டவருக்குரியது. உங்க சத்துரு பசியா இருந்தா, தாகமா இருந்தா, இன்னும் அவங்களுக்கு எது தேவையாக இருந்தாலும் நீங்கள் அவர்களுக்கு தாராளமாக கொடுங்கள். இதனால் கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாக மகிமைப்படும். பிரியமானவர்களே, இயேசுவும் சொல்லியிருக்கிறார். மத்தேயு 5:44 பாருங்கள், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். ஒரு நாளும் உங்க மனதில் கூட உங்க எதிரிகளுக்கு தீங்கு நினையாதிருங்க பிரியமானவர்களே. ஆண்டவருடைய வழியும் மனுஷனுடைய வழியும் எப்பொழுதும் எதிர்மாறாகவே இருக்கிறது. தீமைக்கு நன்மை செய்வது ஒரு மிகப்பெரிய பலனான செய்கையாக இருக்கிறது. ஆனால் தீமைக்கு தீமையை நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் பலவீனர்களாக மாறிவிடுகிறீர்கள். இவன் என்ன இவ்வளோ பெரிய பிரசங்கியா இருக்கிறான், வீட்டுக்கு வந்து பார்த்தா இப்படி சத்தம் போடுகிறான், இப்படி மற்றவர்களுக்கு தீங்கு செய்கிறான் என்று உங்களை பலவீனர்களாக கருதுவார்கள். நீங்கள் கோபப்படுவதற்கு முந்திக் கொள்ளாதிருங்க பிரியமானவர்களே. உங்களே பலவீனர்களாக மாற்றிக்கொள்ளாதிருங்கள். அதற்கு மாறாக கர்த்தருடைய பலன் உங்கள் மீது இறங்க பொறுமையாய் காத்திருங்க. என்னதான் எத்தனை முறை தான் உங்களுக்கு தீங்கு செய்ய மற்றவர்கள் நினைத்தாலும் பொறுமையாக அன்பாக இருங்கள்.
கர்த்தருடைய சுபாவத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக இருங்க பிரியமானவர்களே. இதனால் உங்கள் சத்துருக்களை நீங்கள் நண்பர்களாக மாற்றிக்கொள்வீர்கள். தாவீதை பாருங்க, பெரிய ராஜாவாகிய சவுலை இப்படித்தான் தன்னுடைய அன்பினால் மேற்கொண்டான். ஸ்தேவானை பாருங்கள், அவனை கல்லெறிந்து கொல்ல முயற்சி செய்ய வந்தவர்களை மன்னித்தான். முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான். எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசு நமக்கு பெரிய முன்மாதிரியாக இருக்கிறார். 1 பேதுரு 2:23 இயேசுவை பற்றி இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வையப்படும் போது பதில் வையாமலும், பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்பு கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பதிலுக்கு பதில் பேசாதிருங்கள், பதிலுக்கு பதில் செய்யாதிருங்கள் பிரியமானவர்களே. பொறுமையாக ஆண்டவரையே நோக்கி கொண்டிருங்கள். அவர் உங்களுடைய சத்துருக்களை சிநேகிக்கும்படி செய்வார், அவர்களுக்காக ஜெபம் பண்ணும்படி செய்வார். தீமையை நன்மையினாலே வெல்லுங்கள். ஆண்டவரே, உமது பிள்ளைகளுக்கு இந்த வேத வாசனத்தின்படியே செய்ய உதவி செய்யும்ப்பா, உதவி செய்யும். மனுஷத்தில் இதை செய்யவே முடியாது சுவாமி, தீமைக்கு நன்மையை செய்யவே முடியாதப்பா. ஆண்டவரே, இந்த பலவீனத்தை எடுத்து போடும் சுவாமி, எடுத்து போடும்ப்பா, எடுத்து போடும். ஆண்டவரே, உம்முடைய பலன் இறங்கட்டும் சுவாமி, உமது பிள்ளைகள் மீது உம்முடைய பலன் இறங்கட்டும்ப்பா, இறங்கட்டும். பலசாலிகளாக கிறிஸ்துவின் பலத்தினாலே நிரம்ப பெற்றவர்களாக அவர்கள் சத்துருக்களை சிநேகிக்கட்டும். அவர்களுடைய சத்துருக்களை வெல்லும்படி அவர்களுக்கு பலனை இந்த நாளிலே கொடுப்பீராக, கொடுப்பீராக, கொடுப்பீராக. நீண்ட நாட்கள் தன்னை துன்பப்படுத்தினவர்களிடத்துல பேசாமல் இருந்தாலும் அவரிடத்துல போய் பேசும்படி செய்யும் சுவாமி, பேசும்படி செய்யும்பா. சத்துருக்களோடு இணைந்து கொள்ளும்படி செய்வீராக. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின்படி கீழ்ப்படிந்து நடக்க உமது பிள்ளைகளுக்கு பலன் தருவீராக. கோப குணங்களை எடுத்து போடுவோம்ப்பா. சட்டு சட்டு என்று கோபப்படுகிற அந்த குணங்கள் எல்லாம் மாறட்டும் சுவாமி, மாறட்டும். ஆண்டவரே, பொறுமையை, அன்பை, உம்முடைய சுபாவத்தை தாரும், ஆவியின் கனிகளை தாரும் சுவாமி, நிரப்புவீராக. ஆவியின் பலனினால் ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக, நிரப்புவீராக, நிரப்புவீராக. கர்த்தர் எனக்கு எதிராக வருகிறவர்களை பார்த்து கொள்வார் என்று பொறுமையாக இருக்க உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்ப்பா.
உதவி செய்யும். எல்லா கஷ்டமான பொல்லாத சூழ்நிலைகளும் இப்பொழுது அவர்களுக்கு மாறி போகட்டும் சுவாமி, மாறி போகட்டும். ஒரு சமாதானத்தை உமது பிள்ளைகளுக்கு தருவீராக. ஏச்சு பேச்சுக்கள் எல்லாம் மறைந்து போகட்டும்ப்பா. உமது பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை தாரும், ஒரு சமாதானத்தை தாரும்ப்பா. ஆண்டவரே, நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி சுவாமி, நன்றி அப்பா. உமது பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்யும், நன்மையை செய்கிறவர்களாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you, friends.
Coimbatore Karunya நகரில் நடைபெறும் பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் நேரில் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர்.
உங்களோடு சேர்ந்து உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறும்படியாக உங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறோம்.
நீண்ட நாட்களாக தீராத பிரச்சனைகள், குறிப்பாக குழந்தை பாக்கியம், கடன் தொல்லை, தீராத நோய், திருமணத்திற்காக காத்திருத்தல், சரியான வேலை இல்லாமல் இருத்தல் போன்ற பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள விசுவாசத்துடன் யாவரும் வாருங்கள்.
எங்களுக்கு திருமணமாகி 19-20 வருடங்கள் ஆகிறது. எங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. பெதஸ்தானம் வந்து ஜெப குறிப்பு வந்து எழுதி போடும் பொழுது அவங்க எங்களுக்கு ஜெப வீரர்கள் வந்து எங்களுக்கு நல்லா ஜெபம் பண்ணி இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து 2 பெண் குழந்தைகளை கொடுத்து ரொம்ப ஆசீர்வாதமாக என்னை வச்சுருக்காரு.
வருகிற ஒவ்வொருவர் மீதும் எங்கள் கரங்களை வைத்து உங்களுக்காக ஆண்டவன் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று ஜெபம் பண்ண போகிறோம். இயேசு வருவார், அவருடைய ஆணிபாய்ந்த கரங்களை வைப்பார், அற்புதங்களை செய்யும் கரங்களை வைப்பார், உங்களுக்கு அற்புதங்களை செய்வார்.
நடைபெறும் நாள் ஜூலை 7ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து கோவை காருண்யா நகர் சென்று திரும்ப சிறப்பு பேருந்துகள் வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் நீங்கள் தங்குவதற்கும் மற்ற விவரங்களை அறிந்து கொள்ள 9487846601 என்ற எண்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள். இது உங்கள் ஆசீர்வாதத்தை நீங்களே சுதந்தரிக்கும் ஓர் அற்புதத்தின் நாள். ஜூலை 7ஆம் தேதி பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம்.